அம்மா எங்க? கரெக்டா
ஏன் ஒண்ணும் தெரியாது.
ஏமா டேஞ்சரா சொல்லுங்கம்மா. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to
Roblox.
Kala.agalya vlog. So இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஜாலியான, அதுவும் கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச வீடியோ. அதுவும் 90s kids வந்து இது விளையாடாமல் இருந்திருக்கவே மாட்டோம். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கண்ணாமூச்சி
ரே ரே.
ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை மாடிலே வந்து ஆக்சுவலாக இது வந்து சொல்ல மாதிரி இது வந்து ஒரு ரிக்வஸ்ட் வீடியோ தான். ஒருத்தவங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ண வீடியோ தான். ஆனால் இது எடுக்கிறதுக்கு இவ்வளோ நாள் தள்ளி போச்சு. கிட்டத்தட்ட அவங்க 1 மந்த் முன்னாடி இந்த கமெண்ட் வந்து போட்டுட்டாங்க. பட் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, நம்மளுக்கு எடுக்க முடியல, ஃப்ரீயாகவும் இல்லை வீட்டில். ஸோ இன்னைக்கு பசங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா என்னடா ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சு 10 நாள் வந்து லீவ் விட்டாங்க. ஆனால்
சில்வர் பட்டன் வந்துருச்சு அம்மாவுக்கு.
தெரியும் மேடம் உங்களுக்கு. மேடமுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாமே எழுதாம 10 நாள் லீவ் விட்டாங்க. ஸோ இதோட 10 நாள் இவங்க கூடயே நம்மளுக்கு டைம் ட்ராவல் ஆகும். சரி நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து பார்த்தோம்னா அப்படியே சுத்தி பாருங்களேன், அப்படியே அந்த பக்கம் பாருங்களேன். ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி ரொம்ப காலியாக ஒரு மாதிரி ஸ்பேஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் எல்லாரும் துணிலாம் காய போட்டிருக்காங்க. பட் பரவாயில்ல, அம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்க. ஸோ நம்ம இந்த சைடு கொஞ்சம் ரொம்பலாம் போய்க்காம இந்த இடத்துலயே நம்ம வந்து கண்ணாமூச்சி விளையாட போறோம்.
விளையாட போறோம்.
வாங்க விளையாட போலாம்.
ஆமா, வாங்க விளையாட போலாம்.
ஓகே, சாவித்திரி பொண்ணு வாங்க, அப்பதான் தெரியும் யாருன்னு.
நீங்களாம் வைங்க, அப்புறம் தான் நான்.
சா பு த்ரீ.
சா பூ எல்லாம் ஒரே மாதிரி.
ஏய் அச்சு, நீ தான் போயிட்ட.
பப்பு தான் போயிட்டேன்.
ஓகே,
நீ போயிட்ட.
சா சா பூ த்ரீ.
நீ போயிட்ட, நீ போயிட்ட. ஓகே,
ஏன் நான் போயிட்ட தவறு?
அம்மா போயிடுச்சு.
ஒப்புக்கு செப்பம் போடுமா.
ஒப்புக்கு சப்பா போடுமா? ஆமா.
ஓகே,
எந்த கணக்கு இல்லை. சரி, என் கூட இருக்கிறவங்க தான் ஓகே.
சா பு த்ரீ. நான் போயிட்டேன்.
நான் நீங்க போல, என்
நான் போயிட்டேன்.
என் கூட
நீங்க ரெண்டு பேரும் ஒயிட் தானே காமிச்சீங்க.
கூட இருக்கவங்க மட்டும்.
அவன் தான் போயிட்டான்.
அம்மா பிளாக், தேவம் பிளாக்.
அம்மா ஒயிட் தான் காமிச்சது.
அம்மா நீ இப்படி தானே காமிச்ச?
அம்மா இப்படி காட்டினா
இதுதான் வச்சேன். அதுதான் நான் காமிக்கிறவங்க என்னோட வந்துடலாம்.
நான் இப்படி வச்சேன்.
அததான் சொன்னாங்க அம்மா.
ஓ ஆமா, எந்த கணக்கு இல்ல.
ஒப்புக்கு சப்பானா ரெண்டு தானே. நான் தான் போயிட்டேன். தேவா தான் கேச்சரு, நீ தான் கேச்சர்.
நீதான்
கண்ணு கட்டிட்டு ரொம்பலாம் ஓடாத, நாங்க இதுக்குள்ளேயே தான் சுத்துவோம். ஓகேவா?
அப்போ ஓகே,
ஓகேவா?
பழுப்புலாம் இருக்கும் பொறுமையா.
ஏதாவதுனா சொல்லுங்கப்பா.
ஆமா, டேஞ்சர் சொன்னோம்னா நின்னுறணும் அங்கே.
நாங்க
ஓகே,
நாங்க டேஞ்சர் சொன்னோம்னா அதை தாண்டி போக கூடாது.
ஐ மீன் சுத்துங்கம்மா போட்டு நல்லா 4 வாட்டி. எங்க இருக்கு ரெண்டு தெரியக்கூடாது யாருக்கு.
போதும் ஏன் அவ்வளோ டைட்டு.
ஆ மூக்கு
சரி, நாங்க முதல்ல செக் பண்ணிக்கிறோம். இது
எங்கம்மா இருக்கும்?
ஏன் ஒன்றும் தெரியாது.
போதும் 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 போதும். இல்ல, இது அப்படியே இரு, அப்படியே இரு. இது எத்தனை?
எனக்கு தலை சுத்துது.
இது எத்தனை?
யாருக்கு தெரியும்?
இது
ஒண்ணு.
இது சரி, ஓகே ஸ்டார்ட்.
யாருக்கு தெரியும்?
அச்சு கத்தக்கூடாது.
கத்தனேனா அவன் கரெக்டா வந்துருவான். இல்லைனாலும் வருவா. கொலுசு கொலுசு சண்டை கவனிக்கிறாரா?
டேஞ்சர்.
நான் நின்னுட்டேன்.
டேஞ்சர் டேஞ்சர்.
சரி,
ஒரு ஒளிஞ்சிக்கினா அவ மட்டும் ஐஸ் பாய் விளாட்ற விட்டுரு.
மாட்டினாடா.
வேடிக்கை பார்த்து நீ ஆண்டி நிக்கிற.
இல்ல அவன் வரமாட்டான் அப்படின்னு
நான் கொடி
சவுண்ட் கேட்டுச்சு.
நினைச்சேன்.
அதுக்கப்புறம் நீங்க அங்கேயே பின்னாடி போற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சா? சரி போய் தொட வந்து மாட்டிக்கிட்டீங்க.
ஓ நோ மக்களே, ஃபர்ஸ்ட் நான் அவுட் ஆயிட்டேன்.
அப்படியே
நான் நியாயஸ்தேன். நான் தான் கண்ணை தெரியும். கண்ணு தெரியுதா?
அப்ப இங்க வா.
இது எத்தனை? நில், ஸ்டாப் ஸ்டாப்.
ஏய் விடுறா, அழகா பிடிக்கிட்டோம்.
இது எத்தனை?
ஏ பிடிக்கிட்டு விடுறா. கண்டுபிடி.
ஏமா டேஞ்சரா சொல்லுங்கம்மா.
பின்னாடி தைரியமா வா.
மா இவன் என்ன தொட்டு தொட்டு போறான்.
ஏ தொட்டேனா அவுட்டுடா.
தருடா சித்திமா சித்திமா.
தொட்டா அவுட்டு.
அவுட்டு.
அவன் கிட்டயே வந்துட்டான். இரு இரு, நான்
ஏன்னா நான் கிட்ட வந்தேன். இப்போ ஒண்ணுமே தெரியல.
என்ன தொட்டா நான் கண்டுபிடிச்சுவேன்.
ஆ கண்டுபிடி கண்டுபிடி.
கண்டுபிடி.
கண்ணா மூச்சிரே கண்டுபிடியாரே.
தேவா
குடி குடி.
ஓ
கண்டுபிடி கண்டுபிடி. இங்க வா இங்க வா.
புடிச்சுக்கோ.
தேவா அவன் கிட்ட எடுத்துட்டு போறான். கண்டுபிடி கண்டுபிடி.
அவுட்டு ஆச்சு, அவுட்டு ஆச்சு, அவுட்டு.
இப்ப பாக்யஸ்ரீ கண்டுபிடிப்பாங்க.
ஒண்ணுமே தெரியலங்க.
நான் அவுட் ஆயிட்டேன்.
அம்மா அவளுக்கு மூக்கு பிடிச்சிருக்கு நான் பாரு.
அச்சு
டைட்டா இருக்கா?
அம்மா சுத்தாத என்ன?
ஆ சுத்த மாட்டேன். இது எத்தனை?
சரிம்மா சுத்தலம்மா.
ரெண்டு.
ஆ ஓகே கண்டுபிடிங்க.
சூப்பர். கண்டுபிடி கண்டுபிடி. எங்க இருக்க அம்மா? எங்க இருக்க அம்மா? எங்க
என் செல்லம் எங்க? என் பட்டு எங்க?
கண்டுபிடிச்சிருவா பாப்பா. அவளை கரெக்டா வரா.
நான் கண்ணு
எப்படி கரெக்டா?
அம்மா அவுட் பண்ணிட்டா. அச்சு is winner.
பட்டுக்குட்டி கண்டுபிடிச்சிட்டியா அம்மாவை?
நான் ஓட்டையில பார்த்து கண்டுபிடிச்சேன். காலை பார்த்து கண்டுபிடிச்சேன்.
அதனாலதான் சரி வர்றது பார்த்தா கீழே ஓடிச்சு தெரியும்.
சரி சரி, அச்சு வின் பண்ணிட்டா.
ஏய் ஃப்ராடே.
இல்ல இல்ல, அச்சு வின் பண்ணிட்டா.
வின் பண்ணிட்டா.
ஃபைனலா அம்மாக்கு சுத்திருவோம்.
அடுத்து அணுக்கு நான் போயிடுவேன். அடுத்து
அனு வர மாட்டேன்ட்டா.
ஆமா,
வந்துதான் ஆகணும்.
எங்க அம்மா தான் கேமராமேன். 2 3.
1 2 கண்ணாமூச்சி.
Danger danger danger.
டேஞ்சே டேஞ்சே டேஞ்சே.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லடா யாரும் இல்லடா.
இல்லடா யாரும் இல்லடா.
ஒரு முறை ஆ அப்படிதான்
எனக்கு ஒரே விட்டா இருந்தோன்னு இருக்குது.
அம்மா அம்மா என்ன
இருக்கணும்.
தொட்டுட்டேன் தொட்டுட்டேன்.
தட்டிட்டீங்க சாமி.
தேவா
அவுட்டு தேவா தொட்டுட்டாச்சி.
Okay, done. So finally நம்ம ஓரளவு நல்லா ஜாலியாகவே, எங்களுக்கே தெரியல ஒரு மாதிரி ரொம்ப நாள் ஆச்சுன்னு பார்த்தா, ஆனால் ரொம்பவே ஜாலியாக போச்சு. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம 90s games எல்லாம் அப்படியே கலரி, கொரிகுலிக்கா முந்திரிக்கா, அப்புறம் மூக்கு கிள்ளி விளையாடுறது.
மூக்கி. எனக்கு தெரியும் அந்த
ஆமாம்,
அதுக்கு ஆள் நிறைய தேவை.
விளையாட்டு.
ஆள் நிறைய தேவை, அதான் பிரச்சனை. ஸோ நம்ம 4-5 பேர் தான் இருக்கணும்னால பாப்பா அடுத்தடுத்து எதனா ஒரு கேம்ஸ் விளையாடும். உங்களுக்கும் எதனா கேம்ஸ் வந்து தெரிஞ்சு நாங்கள் மறந்துருந்தோம்னா அதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, அது விளையாடி போடுவோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடு சேர்ந்து விளையாடுங்க. அது ஒரு செம்ம மொமெண்ட் தான். இப்போ இருக்க 2K கிட்ஸ்க்குலாம் அந்த விளையாட்டுலாம் சுத்தமாக மறந்து போச்சு. ஃபோனு கேமு இவங்களும் அப்படி தான், ஃபோன் கேம்லாம் பார்க்க முடியாது, ஃபோன்லேயே இருக்கிறா.
நான் அப்படி கிடையாது.
ஸோ அவங்களாம் அந்த கேம்ஸ்லாம் மறந்துடும். அதனால அப்பப்போ அந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து விளையாடணும்னா அந்த கேம்ஸும் அப்படியே தொடர்ந்து நம்ம ஜென்ரேஷனில் வந்துட்டே இருக்கும், நம்மளுக்கு ஜாலியாகவும் இருக்கும். ஸோ இதோட இந்த 10 நாள் இவங்க கூட எப்படி போக போகுது அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்த vlog-ஆ கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். இதோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாடா, பாய்.
பாய் பாய்.